வக்கு இல்லாம இந்த உயிரை வச்சுக்கிட்டு நீ இருக்க
இங்க வாங்க.
மூச்சு விடக்கூடாது. குற்றவாளி நீ. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுல குற்றவாளி நீ. அப்புறம் எப்படி நீ வந்து ரோசப்படுவ? என்னை ரொம்ப தான் பேசுற நீ, என்னமா என்னை இலக்கணமா பேசுற, யாரமா பேசுற? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. உன் வாய் அப்பவே கிழிச்சிருப்பேன். ஏன்னு பண்ணேன்?
எழுபத்தி ரெண்டு ராகம் இருக்குங்க.
எழுபத்தி ரெண்டு மேல கத்தாராங்க.
ஆமாங்க, எழுபத்தி ரெண்டு மேல கருத்தா ராகம்.
எத்தனை ராகம்? அந்த எழுபத்தி ரெண்டு ராகம் என்னென்ன ராகம்?
ஐயா சாமி எனக்கு தெரியாது, போதுமா நான் கிளம்புறேன். முதல்ல எனக்கு வந்துட்டு ஆள விடு.
மாடு பிடிவட்ட மாடு போடு, இப்ப போடு. எங்க தங்க காசு? தங்க காசு எங்க? தங்க காசு மிருதங்காரர் இருக்காரு பாரு. தெற்குக்கு பேர் இருக்குது. அப்ப கிழக்கு என்ற திசைக்கும் பேர் இருக்குது, மேற்கு என்ற திசைக்கும் பேர் இருக்கிறது, வடக்கு என்ற திசைக்கும் பேர் இருக்குது, தெற்கு என்ற திசைக்கும் பெயர் இருக்கிறது. நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லாம இல்லம்மா. ஏன் பதில் சொல்லல? உனக்கு இன்னும் சூடு இருக்கா, சொரணை இருக்கா? இது கொன்னே விடுவேன். கைய நீட்டுனா கொன்னே விடுவேன். நான் ஏன் சமாளிச்சேன்? இப்பாவது மறந்தது உனக்கு ஞாபகம் வரும், அப்பாவது மறந்தது ஞாபகம் வரும் அப்படின்னு உன் ஞாபகப்படுத்துறதுக்காகவே நின்னு. நீ என்ன செய்யற? என்னைய சொல்லி சமாளிச்சு நீ பேர் வாங்கிட்டே போகணும்னு என்னைய திசை திருப்புற. ஏன் திருப்புற? இது பக்கத்துல சாதா போடுது, பெட்டிக்கார சாதா போடுது. இதுக்கெல்லாம் நீ வக்கு இல்லாம இந்த உயிரை வச்சுக்கிட்டு நீ இருக்க
இங்க வாங்க.
மூச்சு விடக்கூடாது. குற்றவாளி நீ. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுல குற்றவாளி நீ. அப்புறம் எப்படி நீ வந்து ரோசப்படுவ? என்னை ரொம்ப தான் பேசுற நீ, என்னமா என்னை இலக்கணமா பேசுற, யாரமா பேசுற? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. உன் வாய் அப்பவே கிழிச்சிருப்பேன். ஏன்னு பண்ணேன்? இந்த நாடகத்தை எட்டு மணி நேரம் நடத்த வேண்டும். கொஞ்ச நேரம் நான் அப்படி கொண்டு போனதுக்காக இனிமேலும் இந்த மாதிரி வார்த்தைகளை நீ மறந்திருந்தாலும் சரி, தெரியாத நீ சமாளி. நீ இப்படி வீரமா விவேகமா ஒருத்தருடைய பலமா பலவீனமா, உன் பலவீனத்தை ஆரம்பத்துல நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் நான் உன்னை அப்படியெல்லாம் பேசல, கேட்கல. இனிமேலும் உன்னை வருத்தம் கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக உன்னை நான் விட்டுட்டு போறேன். இனிமே பாவம் மறப்போம், மன்னிப்போம். இனி கதை நடத்தி முகப்பிரமாணம் வர வேண்டும்.
இல்லை, ஒரு ஜ ஜல்லிக்கட்டில் மாடு அவுத்து விட்டோம்னா கட கடைசியாக போய் அந்த எல்கை தாண்டினா தான் வெற்றி பெற்றதா அர்த்தம்.
ஆமா,
அதே மாதிரி வடமாடா இருந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் கொடுக்குறாங்கன்னா இருபத்தி ஒம்போதாவது நிமிஷத்தோட அந்த மாடு பிடிவிடும். இப்படி அப்படித்தான் இந்த அம்மா பிடி விட்டுருக்காங்க. இவ்வளோ நேரம் நல்லா பேசுனாங்க, பண்ணாங்க. இன்னும் படிக்க வேண்டிய தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய இருக்கு. ஆமாம், இவ்வளோ நேரம் நல்லா சொல்லிட்டு வந்தேன், அதனால படிச்சிருக்கேன், அதுக்காக படிக்கணும்னு சொல்ல முடியாது. இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய இருக்கு. மாடு பிடி மாடா போச்சு.
கேட்டுக்கிட்டியாமா?
சரியா?
கேட்டுக்கிட்டியா? கொம்பு சீவுட்டர் அவர்தான். கடைசியில உன்னை ஒண்ணும் இல்லாம பண்றவர் அவர்தான். பாருங்க, நான் கூட விட்டுட்டு நாடகத்தை ஆரம்பிக்கிறாங்க. அவர் சொல்றாரு, ஜல்லிக்கட்டுல மாடு அவுத்து விட்ட இடத்துல பிடி விடுறது பெரிய விஷயம் இல்ல. கடைசி எல்கையை தாண்ட வரையிலும் அதற்கு மாட்டுக்கு அந்த உரிமை இருக்கிறது. யார் வேணாலும் பிடிக்கலாம். அதை தாண்டிட்டால் வெற்றி பெற்ற மாடு. வடமாடு கேள்விப்பட்டீங்களா? கட்டி போட்டு ஒன்பது பேர் பிடிப்பாங்க. இருபத்தி ஒன்பது நிமிஷம் வரலும் பிடி வரலைன்னா அது பிடிபடாத மாடுன்னு நினைச்சிட கூடாது. முப்பதாவது நிமிடம் வரப்போகும்போது அதை பிடிப்பார்கள். அந்த இடத்துல தப்பிக்கிறதே பெரிய மாடு. நீ ஆரம்பத்திலே இருந்த நீ தப்பிச்சுட்டு வந்த கடைசி நேரத்துல அவர் என்ன சொல்ல வர்றாரு தெரியுமா?
அது
கடைசி நேரத்துல அந்த மாடு பிடிமாடு ஆகி போச்சுங்கிற ஒரு வார்த்தையை சொன்னாரு.
அதுதான் உண்மை.
அதனால நீங்க
அரை மணி நேரம் மாட்டை சுத்துறத சுத்திக்கிட்டே வருவாங்க மாட்டை, ஒன்பது பேரும் சேர்ந்து மாடு அதுல அசந்துடும். அந்த கடைசி நிமிஷத்துல மாடு.
ஆனா நீங்க வந்து பாருங்களேன், தயவுசெய்து கோச்சுக்காங்க, நான் சொல்றேன்னு கோச்சுக்காங்க. கடைசி நேரத்துல தாங்க இவ்வளவு நேரம் நீங்க வள்ளியை காப்பாத்துறது பெரிய விஷயம் இல்லைங்க. கடைசி நேரத்துல நீங்க வள்ளியை காப்பாத்திருக்கணும். அதுதான் நீங்க இந்த புத்திய சொல்றதுன்னா கடைசி நேரத்துல உள்ள போய்யாமா, இந்த கடைசி நேரத்துல இப்படி புரியிட்டு போய்யாமா, அடுத்து நீ நாடகத்துக்கு வரும்போது நல்லா படிச்சுட்டு வாங்க, அப்படி போய் நீங்க அங்கே புத்தி சொல்லிக்கணும்.
ஆ
ஆனா வெளியில வச்சு அசிங்கப்படுத்துற மாதிரி ஒரு புத்திய சொல்றீங்க பாத்தீங்களா, அதுதான் தப்பு. நீங்க கடைசி நேரத்துல அந்த மாதிரி பிடிபட்டு இல்லையா, அது வேற விஷயம். ஆனா கடைசி நேரத்துல நீங்க அசிங்கப்படுத்துறது அது மட்டும் தான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
இல்ல
எதிரியா இருந்தாலும் கூட அவர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் நானு.
இல்லைங்க பெருமாளையா, இல்ல இல்ல இந்த வார்த்தையை சொன்னா அவங்க மனசு கஷ்டப்படும் வேதனைப்படும்னு எனக்கு நல்லா தெரியும்.
தயவுசெய்து வேணாம் வேணாம் வேணாம். ஆ
ஏன் இவ்வளவு பேருக்கு முன்னாடி வச்சு சொல்றோம்?
ஆ
அதாவது அன்பளிப்பு கொடுக்குறாங்க, கை தட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மண்டக்கணம் வரக்கூடாது.
ஆ
நம்ம சொன்னோம்னா ஏன் இவ்வளவு பேருக்கு முன்னாடி வச்சு சொல்றோம், அது இன்னும் வளரணும், இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய விஷயம் இருக்கு.
ஆ
உள்ள கொண்டே வச்சு சொன்னோம்னா பாப்போம் படிப்போம் அப்படின்னு காலையில போனோம்னு தூங்கிடுவாங்க.
ஆ
இவ்வளவு பேருக்கு முன்னாடி வச்சு சொன்னோம்னா தான் நாளைக்கு போய் நம்ம படிக்கணும், இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அடுத்த மேடையில இதே perumalraj நாரதரை சந்திச்சு நம்ம பேர் வாங்கணும், நம்ம ஜெயிக்கணும், ஆஹ் நம்ம தோக்க பிடிவிடக்கூடாது அப்படின்னு ஒரு வைராக்கியம் வரும்.
கடைசி முப்பதா முப்பதாவது நிமிடம் கூட பிடிவிடக்கூடாது. இவ்வளவு நேரம் என்ன ஆட்டம் போட்டமா நீ சாமி, என்னை நிக்க வச்சு என்ன ஆட்டம், கொஞ்சம் பாக்குறதுக்கு கொஞ்சம் மோசமானவங்களா இருந்தா நேரம் அழுதுட்டு உள்ள போயிருப்பாங்களே, அந்த ஆட்டம்ல போட்ட பரவாயில்ல, வரப்போ முடிப்போம்.
ஆஹ் அதுக்கு தான்.
இப்படி என்ன செய்ய
அப்பா அப்பா அப்பா
என்னம்மா என்னம்மா
இருங்க சாமி.
என்ன சொன்ன?
நீங்க கிட்ட என்ன கேட்டீங்க? ஜனக நாட்டினுடைய மறுபெயர் என்ன?
ஜனக நாட்டுடைய மறுபெயர் என்ன? ஆஞ்சநேயருக்கு மறுபெயர் ஒண்ணு இருக்கு, ஆதிபராசக்திக்கு மறுபெயர் இருக்கு.
ம் ம்
நம்ம அதாவது ஒரு பெண்களை திருமணம் முடித்தால் அவர்களை என்னன்னு சொல்லுவோம். நமது ஐம்புலன்ல ஒரு புலன் ராகங்கள் இருக்கே, அந்த ராகத்துல ஒரு ராகம், இதெல்லாம் வரிசையில எழுதிட்டு அந்த நடி எடுத்த பூரா சேர்த்தா ஒரு ஊரு பேர் வரும்னு சொன்னேன்.
சொல்லுவோம். புலன். அதானே கேட்டீங்க?
அதான் சொன்னேன். ஆமா.
எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது.
அப்ப இவ்வளவு நேரம் மறந்துட்டியா? இல்ல ஒருவேளை யோசிச்சியா?
நல்ல இல்ல சாமி, ஜனக நாட்டுக்கு மறுபெயர் மிதிலை.
ஜனக நாட்டுக்கு மறுபெயர் மீதிலை மிதிலை.
மிதிலை.
ஆஞ்சநேயர்
ஆஞ்சநேயருக்கு மறுபெயர் மாருதி.
மாறுது. ஆதிபராசக்தி.
பார்வதி அம்மா ஆதிபராசக்திக்கு மறுபெயர் பவானி.
பெண்களை திருமணம் முடி
பெண்களை திருமணம் செய்தால் மனைவி என்று சொல்லக்கூடிய ஒரு பட்டம்.
உடம்பு
ஐம்புலன்ல ஒரு புலன் அப்படின்னா அது மூக்கு.
ராகங்கள்
ராகங்கள்ல ஒரு ராகம் அப்படின்னா அது முகாரி ராகம். இப்ப
இருமா இருமா, இதெல்லாம் சொன்னா ஊர் பேர் வரலையே. அது மாருதின்னு வருது, மனிதன் வருது, மூக்குன்னு வருது, பவானின்னு வருது.
இருங்க சாமி, அதெல்லாம் வருது இல்ல நான் சொன்னேன் நானு.
இதுல எல்லாம் ஆமா
மிதிலைன்னு இருக்கு. இப்ப மிதிலையில நடு எழுத்து என்ன?
மிதிலை நடந்து தீ.
அந்த தீய ஒரு ஓரமா வைங்க.
சரி, தீ.
மாருதின்னு இருக்கு, அதுல நடு எழுத்து என்ன?
ஆமா ரூ
அந்த ரூவை ஒரு ஓரமா வைங்க.
தீ ரூ. ஆ சரி.
அடுத்து நீங்க என்ன சொன்னீங்க? பவானி. நடு எழுத்து என்ன?
வா
அந்த வாவை கொண்டு போய் ஒரு ஓரமா வைங்க.
திரு வா ஆ வா ஆ
பெண்களை திருமணம் செய்தா மனைவின்ற பட்டம்.
ஆமா
மனைவி மனைவிக்கு நடு எழுத்து என்ன?
நை.
அந்த நையை கொண்டு போய் அங்க வைங்க.
சரி. ஆ
ஐம்புலன்ல ஒரு எழுத்து அப்படின்னா என்ன? மூக்கு.
மூக்கு.
மூக்குல நடு எழுத்து என்ன?
இக்கு.
இக்க கொண்டு போய் அங்க வைங்க.
ஆ ஆ கா.
முகாரி ராகம். முகாரி ராகத்துல நடு எழுத்து என்ன? அந்த காவை கொண்டு போய் வைங்க.
ஆ
இப்ப மொத்தமா கூட்டுனா திருவானைக்கா.
தீரு தீருவானைக்கா. திருவானைக்கா.
அப்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஊர் வரும்னா அதான் திருவானைக்கா. அதானே?
ஆத்தாடியோ, நடிகர் தான் சேர்த்தா திருவானைக்கா.
அதாங்க பிரசித்தி பெற்ற ஒரு ஊரு.
ஏமா இல்ல உண்மையாவே இதை யோசிச்சா இல்ல ஆரம்பத்திலே தெரிஞ்சு வச்சிருந்தியா? நான் கேட்க
நான் சொல்லிருப்பேன், ஏன் சொல்லல?
ஏன் சொல்லல?
உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்றத பாக்கணுங்கிறதுக்காகவே நான் சொல்லல, புரியுதா?
மாடு வெ மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் மாட்டை அப்பா அதுக்கு ஒரு தங்க காசை கொடுத்து விடுங்கய்யா இந்த மாட்டுக்கு.
தங்க காசு தொங்க காசு இங்க கிடைக்காது. என்ன பேசுறீங்க? என்ன சொன்னீங்க? கடைசி ஒரு ராகம் சொன்னீங்க.
முகாரி ராகம்
முதல்ல தாய் ராகங்கள் ராகங்கள் மொத்தம் எத்தனை?
மே எழுபத்தி ரெண்டு ராகம் இருக்குங்க.
எழுபத்தி ரெண்டு மேல கத்தா ராகம்.
ஆமாங்க, எழுபத்தி ரெண்டு மேலகர்த்தா ராகம்.
எத்தனை ராகம்? அந்த எழுபத்தி ரெண்டு ராகம் என்னென்ன ராகம்?
ஐயா சாமி எனக்கு தெரியாது, போதுமா? நான் கிளம்புறேன் முதல்ல. எனக்கு வந்துட்டு நான் ஆள விடு.
மாடு பிடிவட்ட மாடு போடு, இப்ப போடு. எங்க தங்க காசு? தங்க காசு எங்க? தங்க காசு. மிருதங்கார இருக்காரு பாருங்க, அவர் ராகங்கள் தெரிந்தவர். பெட்டிக்கார இருக்காரு பாருங்க, அவரும் ராகங்கள் தெரிந்தவர். இங்க ஆட்டோக்காரர் எல்லாமே ராகங்கள் தெரிஞ்சவங்க. சொல்லு போடு, இதோட வரக்கூடாது. அப்பா சாமி, நான் இப்பயாவது புரியப்பா சுபிய. அப்பா சாமி, நான் ஒவ்வொரு இடத்துலயும் நான் வந்து தப்பிக்க போறாரு பெரும்பாலா போதான். எப்படியா ஒருத்தர் மாட்டி விடுங்கிறதே என்னுடைய எண்ணம்.
சாமி உங்களுக்கு திருப்தியா இருக்குமே
என்னப்பா சந்தோஷமா இருக்கியா? இவர் பண்ண வேலைதான் எல்லாம், எல்லாமே இவர் பண்ண வேலைதான். மாலை போட்டோன்னு எனக்கு அப்படியே வருது வருது மாட்டி விடுறது அவ்வளவுதான். பருவகாலத்தை வீணாய் பாழாக்கி விட.
சாமி?
என்னப்பா என்ன?
அந்த பொண்ணை உள்ள போட்டு விட்டீங்க. இப்ப இந்த பருவகாலம் யாருக்கா? என் வள்ளியை உள்ள போட்டு விட்டீங்களே, வேற யாருக்கும் பாடுறீங்களா?
வள்ளிக்குதான் பாருங்க ஐயா, இந்த பசங்க வாசிக்க மாட்டாங்க இவ்வளவு இருக்குப்பா. இங்க வா, அட வாமா, அட கடைசி நேரத்துல போய் பணம் வாங்க போற நேரத்துல கெடுத்து கூடாது. ஐயா முன்ன பாம்பு உள்ள இருந்து வா, நாக்கை நீட்ட மாதிரி நீட்டுறாங்க. வாமா முதல்ல. பருவ காலத்தை வீணாய் பாழாய்.
அப்பா இருந்துங்கப்பா.
என்னம்மா என்ன பிரச்சனை?
என்கிட்ட என்ன கேட்டீங்க?
பருவ காலத்தை வீணாய்.
அது தெரியாம இருக்கு. அதுக்கு முன்னாடி என்ன கேட்டீங்க?
அதுக்கு முன்னாடி எழுபத்தி ரெண்டு மேல கத்தாராங்க.
எனக்கு தெரியாது அப்படின்னு நான் சொல்லுவேன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க.
அந்த அங்கே போய் நின்று தெரியும்.
கனகாங்கி ரத்னாங்கி ஞானமூர்த்தி வனஸ்பதி பானவதி தனரூபி சேனாவதி ஹனுமத்தோடி தேனுக நாதக பிரியா கோகில பிரியா ரூபவதி காயக பிரியா வகுலாபரண மாயமால கோளை சக்கரவாகம் சூரியகாந்தம் கனகம்பாரி ஜம்ஹாரத்தாணி நாதபைரவி கீரவாணி கரகர பிரியா கௌரி மனோகரி மாரஞ்சனி சாரகேசி சரசங்கி ஹரிகம்போஜி திராசகர் அபரணா நாகநந்தினி யாகப்பிரியா ராகவர்த்தினி காங்கேய பூஷினி சூலினி சலநடா சலகம் ஜல்லர்ணம் ஜாலவரளி நவனிதம் பாவனி ரகுப்பிரியா கபம்போதி பவப்பிரியா சுபபந்தூரளி சத்வீர மார்கணி வித்யமானி தாவளம்பரி நாம நாராயணி காமவர்த்தினி ராமபிரியா காமநாசிரமம் விஸ்வமாரி சிம சிமேந்திர மதிமம் ஹேமாவதி தர்மாவதி நீதிமதி காந்தாமணி ஜதாங்கி வச்சஸ்பதி மேச்ச கல்யாணி ஜோதீஸ்வரூபிணி தாதுவர்த்தினி காசிகா பூஷினி கோசலம் ரசிக பிரியா என்று சொல்லக்கூடிய எழுபத்தி ரெண்டு மேலகத்தராக இருக்கு. போதுமா?
உண்மையாவே இந்த மேடைக்கு எத்தனையோ வள்ளிகள் வந்திருக்கலாம், எத்தனை நாரதர் வந்திருக்கலாம், வள்ளிகள் வரவிருக்கலாம், நாரதர். இந்த ராகங்களை பத்தி எழுபத்தி ரெண்டு ராகங்களும் எனக்கு தெரிய சொன்ன ஒரே வள்ளி நாயகம் தாங்களாதர்கள். வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன். உண்மையாவே நமது செவ்வாய்ப்பட்டி வழியிலே மிக சிறந்த அறிவாளிகளும் ரசிகர்களும் ஞானசர்களும். இவருடைய ஆசீர்வாதம் இருந்துச்சுமே என்னைக்குமே நல்லா இருப்பீங்க.
நன்றி நன்றி.
பாருங்க, தெய்வங்களே நேரடியாக இந்த நாடகத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. தெய்வத்துக்கு அருள் கடாட்சம் என்னைக்கு உங்களுக்கு இருக்க வேண்டும். இந்த இசைக்கலை பாருங்களேன், நம்ம இசைக்கலை இல்லை, இவருடைய ஆசீர்வாதம் என்னைக்கு இருக்கணும். எனது ஆசி என்று உண்டு. வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன்.
இப்பதாம பெரிய மனுஷன் மாதிரி பேசுறாரு.
அப்பாடா,
உள்ள போறேன் பாருங்க. அதான் இதுவரையிலும் கூட நிறைய விஷயங்களை இப்படி சூட்சமமான ஒரு சில ஊர்களையும் ராகங்களையும் இருந்து இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்து ரசித்த அனைத்து ரசிக பெருமக்களையும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, முருகப்பெருமான் இங்க வரக்கூடியவர் முருகன் மாதிரியே இருப்பார். ஆலயத்திலே பார்க்கக்கூடிய சாட்சாத் அழகான முருகப்பெருமான் இருக்கார்.
அழகா இருப்பார்.
அவரை சந்திப்பதற்கு உண்மையான நேரடியான அவைப்பிராட்டி நேரடியாக வந்தது போல் இருக்கும். அந்த அளவிற்கு இங்கே ஹரிஹரன் அவர்களும் ஸ்ரீனிவாசன் அவர்களும் சந்திப்பதற்கு காத்துக் கொண்டிருக்க அவர்களையும் நீங்கள் பொறுமையாக இருந்து ரசித்து செல்லுமாறு கேட்டுக்கொண்டு அழகான உங்களுக்கு ஒரு வரன் பார்த்து வந்தேன். எப்படிப்பட்ட வரன் என்பதை கூறு. அழகுள்ளவன் அனைத்து வானந்த ஆறுமுக கந்த நாம ஒரு சரி.
சரியா தப்பா நீ சொல்ல.